உயிர் சக்தி என்னும் பிராணசக்தி நித்தியமானது, அதிநுட்பமானது, பெருவாழ்வு பெற்றது, பரிபூரணத்தை நோக்கி நாளும் முன்னேறிச் செல்லும் திறன் படைத்தது. நம்முள் உறையும் இத்தகைய அற்புதமான பிராணசக்தியை உணர்ந்து போற்றும் போது நம் வாழ்வு உன்னதமான வாழ்வாக மலர்கிறது. நமது உயிர் வாழ்வின் மகத்துவத்தை உணர்ந்தவர்களாக நாம் மாறுகிறோம். தேடலோடு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்வு தனது ரகசியங்களை வெளிப்படுத்திக் கொள்கிறது. ஏதோ வாழ்ந்தோம் என்று இருப்பவர்களுக்கு வாழ்வு தரும் பரிசுகளும் ஏனோதானோவென்று அமைந்து விடுகிறது. சிறப்பாக வாழ வேண்டும் என்று ஆர்வமுறுபவர்களுக்கு வாழ்வு பல்வகை சிறப்புகளையும் அள்ளித்தருகிறது. இறை நினைவோடு, இறை உணர்வோடு, ஆன்ம உணர்வோடு வாழ்பவர்களுக்கு அவர்கள் விரும்பி கேட்கும் முன்னதாகவே அவர்களுக்கு வேண்டிய அனைத்து மேன்மைகளையும் தந்து வாழ்வு அவர்களை ஆசீர்வதிக்கிறது. வாழ்வு இறைமயமாகும்போது இன்பமயமாகி விடுகிறது.